MR motion pictures தயாரிப்பில் சாம் இயக்கத்தில் வெளியாகும் யோலோ செப்டம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. தலைவர்கள் எல்லாருமே அவங்கவுங்களுடைய ஸ்டைல்ல அந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறத வந்து தொடங்கிட்டாங்க. எந்த கட்சிக்கு அந்த முதலமைச்சர் அரியாசனம் காத்திருக்கு?
உதயநிதி ஸ்டாலின் ஜாதகம், விஜய் அவர்கள் ஜாதகம், இந்த பாஜகன்னு சொல்றதுல அண்ணாமலை ஜாதகத்தை முன்னால நிறுத்துறாங்க. இப்போ அதுவே கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. அப்போ நான் சொல்றப்ப இந்த 3 பேருடைய ஜாதகமும் சூரியன் பலம் இல்லாத ஜாதகம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சினிமாவில் இருந்தார், திடீர்னு இதுக்குள்ள வந்தார், திருப்பி இதுல இருந்து சினிமாவுக்கு போகலாம், இல்லைன்னா வேற எதுக்கு கூட போகலாம். விஜய்யுடைய ஜாதகம் இதுதான். ஒருவேளை அவர் வந்தாலும்
ஜாதகத்துல வந்து இவருக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. தமிழக முதல்வரா ஸ்டாலின் இனிமேல் வரவே முடியாதுங்கிறத சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. ஆனா அதை தாண்டி அவர் முதலமைச்சரா வந்தப்ப அந்த விஷயம் ஒரு கான்ட்ரவர்சியா வந்துச்சு.
வெள்ளாம ஆரம்பிக்கும் போது விதை போடுறப்ப தானே உழுகணும், சும்மா இருக்கிற நேரத்தை உழுது வச்சுட்டு நான் என்ன சும்மா தண்டத்துக்காக உட்காந்துருக்கணும். நாம் தமிழர் கட்சியில் ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குன்னா அவங்க திருப்பியுமே வந்து இந்த இடத்துல கட்சி இருக்குன்றதை வேணா ப்ரூவ் பண்ணுவாங்க. திமுக அதிமுகவில் வரக்கூடிய 2026 செப்டம்பருக்குள்ள எலெக்ஷன் வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய ஜாதகம் வந்து இல்லைங்க. நான் சொல்றதுங்க முதலமைச்சர் வேட்பாளருக்கான அமைப்பு அவர் ஜாதகத்தில் இருக்குன்றப்ப சுச்சுவேஷன் மாறுங்கிறேன்.
முதலமைச்சர் அப்படிங்கும் பொழுது
நான் சொல்றது புரிஞ்சுங்களா? இன்னும் இருக்கு, டைம் இருக்கு இல்லைங்களா? அதுக்குள்ள என்னென்னமோலாம் மாற்றங்கள் வரும். இப்போ எல்லாமே என்னன்னா,
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 2026 அரசியல் அது யாருக்கு சாதகமா அமையும், அவங்களுடைய ஜாதக அமைப்புலாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை இன்னைக்கு நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் ராஜநாடி க பார்த்திபன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ அடுத்து 2026 வந்து தமிழகம் ஒரு தேர்தலை சந்திக்க போகுது. அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. தலைவர்கள் எல்லாருமே அவங்கவுங்களுடைய ஸ்டைல்ல அந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறத வந்து தொடங்கிட்டாங்க. இப்போதைக்கு தமிழகத்துல டாப்பா இருக்குது அப்படின்னா ஒரு 5 கட்சிகள் தான் இருக்கு. இந்த 5 கட்சிகள்ல எந்த கட்சிக்கு அந்த முதலமைச்சர் அரியாசனம் காத்திருக்கு?
5 கட்சின்றது திமுக, ஏன்னா அதுதான் இப்போ லீடிங்கில் இருக்குது. அதுக்கடுத்து எதிர்கட்சியாகவும் ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக, அதுக்கப்புறமா இப்போ சமீபத்தில் விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றி கழகம், அதுக்கப்புறமா சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி, இன்னும் 5வது கூட்டணி சரி பாரதிய ஜனதா கட்சி, இவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கும் அப்படின்றப்ப இப்போ என்னன்னா நம்ம இதில் யாரை முன்னிறுத்துறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா?
நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி.
யாரை முன்னிறுத்துறாங்க? இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் யாரை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்த போகிறாங்கன்னு தெரியல. அவங்க அதிமுகவோட கூட்டணி வைக்க போகிறதா சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து யாரையும் நம்ம ரவுண்ட் பண்ணி பேச முடியாது. திமுகவில் ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலினான்ற கேள்வி மக்களுக்குள்ளேயும் இருக்குது. நிறைய பேர் உதயநிதி ஸ்டாலினை போட்டு, ஸ்டாலின் ஜாதகத்தை போட்டு நிறைய பேர் அதை அனலைஸ் பண்ணுறாங்க. உதயநிதி ஸ்டாலினுடைய ஜாதகத்தில் அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, நான் சில இடங்களில் சொல்லிக்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் ஜாதகம், விஜய் அவர்கள் ஜாதகம், இந்த பாஜகன்னு சொல்றதுல அண்ணாமலை ஜாதகத்தை முன்னால் நடத்துறாங்க. இப்போ அதுவே கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. அப்போ நான் சொல்றப்ப இந்த 3 பேருடைய ஜாதகமும் சூரியன் பலம் இல்லாத ஜாதகம். பலம் இல்லாத ஜாதகம்னா பலம் இருக்கு, ஆனால் நேரடி பலம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சூரியன் வந்து டைரெக்டாக பலமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டைரெக்டாக பலமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒன்று வக்கரமோ சாரி பரிவர்த்தனையோ அல்லது சந்தியிலையோ அல்லது ஏதாவது ஆட்சி உச்சமோ இருந்துச்சுன்னா டைரக்ட் பலம்.
ம்
ஆனால் இதில் என்ன இருக்குது அப்படின்னா சூரியன் எதுவுமே டைரெக்டாக பலமாகாமல் ஏதோ ஒரு வக்ரமான கிரகமோ பரிவர்த்தனையான கிரகமோ சந்தியில் இருக்கக்கூடிய கிரகமோ சூரியனை தொட்டு அதை பலப்படுத்தியிருக்கு. அப்போ உங்களுக்கு விஜயுடைய ஜாதகத்திலையும் அண்ணாமலை ஜாதகத்திலையும் உதயநிதி ஸ்டாலின் அவர் 3 பேர் ஜாதகத்திலையும் ஒரே மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னா சூரியனை வந்து புதன் வந்து தூண்டி ஒரு பலத்தை ஏற்படுத்துகிறது. எனவே வந்து அவங்களால ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான். இப்போ அண்ணாமலை வந்து ஃபர்ஸ்ட் ஐபிஎஸ்ஸாக இருந்தார், அதுக்கப்புறம் இங்கே வந்தார், இங்கேருந்து வேறு எதுக்கு ஜம்ப் ஆவார். ஜம்ப் ஆகிறதுனா கட்சி ஜம்ப் ஆகணும்னு அவசியம் இல்லை, பொசிஷன் கூட ஜம்ப் ஆகலாம். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சினிமாவில் இருந்தார், திடீர்னு இதுக்குள்ளே வந்தார், திருப்பி இதுலேருந்து சினிமாவுக்கு போகலாம், இல்லைன்னா வேறு எதுக்கு கூட போகலாம். அவருக்கு அந்த வாய்ப்பு நிரந்தரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் வாய்ப்பில்லை.
நம்ம நிரந்தரமாக இருக்காது, வந்தால் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவருக்கு ஃபார்வேர்டு வர முடியாது இல்லையா, முன்னால் ஒருத்தர் பெரிய டான் இருக்கார்ல, அவங்க அப்பா இருக்கார்ல, அதனால் அவருக்கும் வந்து வாய்ப்பு இருந்தாலும் நிரந்தரமாக அவரால் தலைவராக தொடர முடியாது. அதுக்கப்புறம் விஜயுடைய ஜாதகம் இதுதான். ஒருவேளை அவர் வந்தாலும் அங்கே வாய்ப்பு இல்லை, இல்லைன்னா பாதி விட்டுட்டு பாதியில மிஸ் ஆயிடுவார், பாதியிலேயே வந்து வேற ஒரு முடிவு எடுப்பார் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த 3 பேருக்கும் இந்த 26ல் வாய்ப்பு இல்லை. ஒருவேளை சும்மா ஒரு ஒரு ஏறுகூட தொட்டுட்டு வருதுன்ற மாதிரி வேணால் கேம் வேணால் ஆடலாமே தவிர இந்த இடத்துல 26ல் இந்த இவங்க 3 பேரையுமே விட்டுறலாம். இப்போ லீடிங்கில் இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியில் ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குன்னா அவங்க திருப்பியுமே வந்து இந்த இடத்துல கட்சி இருக்குன்றதை வேணால் ப்ரூவ் பண்ணுவாங்க. அவருடைய ஜாதகம் அப்படி தான் இருக்குது, சரிங்களா. அதுக்கப்புறமா மெயினாக இருக்கிறது வந்து திமுகவும் அதிமுக.
அதிமுகவும்
திமுக அதிமுகவில் வரக்கூடிய 2026 செப்டம்பருக்குள்ள எலெக்ஷன் வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய ஜாதகம் வந்து பவராக இருக்குது, ஓகேங்களா.
2026 செப்டம்பருக்கு முன்னாடி.
2026 செப்டம்பருக்குள்ள எலெக்ஷன் வந்துச்சுன்னா அதிமுகவுனுடைய கை ஓங்கி இருக்கும்.
ஆனா மேலேயே தேர்தல் வருது தானே சார்?
நான் சொல்ல அதுக்குள்ளே வந்துருச்சுன்னா நமக்கு தெரியாது இல்லையா, தள்ளி வச்சா என்ன பண்ணுறது? நான் சொல்கிறது இன்னைக்கு ஸ்டேட்டஸுக்கு நம்ம ஜாதகத்தை பார்க்குறப்ப அடுத்த வருஷம் செப்டம்பர் வரைக்கும் அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஜாதகம் கொஞ்சம் வெயிட்டேஜாக இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு அது தோணலாம். இப்போ போன எலெக்ஷனில் வந்து ஸ்டாலினுடைய போக்கே வீக்காக இருந்துச்சு, திமுக எந்திரிக்குமானே தெரியாது. கலைஞருடைய மரணத்துக்கு பிறகு திமுக எந்திரிக்குமா, அவங்க கவுன்சிலராக கூட வர முடியுமான்ற அளவுக்குலாம் நிறைய குழப்பத்தில் இருந்தாங்க. திடீர்னு அடிச்சு மேலே ஓடியாந்தாங்க. இப்போ இருக்க இந்த அதிமுகவினுடைய கூட்டணி கோளாறுகள், கூட்டணி குழப்பங்கள், அங்கிருந்து தலைவர்கள் வெளியே போகிறது உள்ள வருது, இதெல்லாம் வந்து எல்லா அரசியல் கட்சிகளையும் இருக்குத்தான் செய்யும்.
இருக்கு.
இன்னைக்கு அப்படித்தான் தெரியும், நாளைக்கு விடிய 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 நாளைக்கு எதிர்கட்சியை கூட விலைக்கு வாங்குற அளவுக்கு கூட எல்லா சூழல்களும் மாறலாம், சரிங்களா. ஏன்னா எல்லாருமே வந்து இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா எந்த கட்சி ஜெயிக்கும் அந்த கட்சியோட கூட்டணி போடலாம்னு சொல்லிட்டு யார் பக்கமும் இல்லாமல் அப்படியே கேம் ஆடிட்டே இருப்பாங்க. கடைசி நேரத்தில் வருவாங்க. சில கட்சிகள் இந்த கட்சியிலேருந்து ஏறி போகிற கட்சிகள் இருக்குது. இன்னும் குறிப்பாக வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் இது யார் ஜாதகத்தை பார்க்கறதுன்னே தெரியாது, சரிங்களா. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க எந்த கட்சி பலமாக இருக்கோ அந்த கட்சியோட சேர்ந்துக்கிட்டு ஒரு குறைந்தபட்ச கூட்டமைப்பு அமைப்பில் ஏதாச்சும் ஒரு கொள்கை முடிவுகள் எடுத்துக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று போயிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. சீட்டுகள் அடிப்படையில் போவாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து இப்போ என்னன்னா எந்த கட்சி ஜெயிக்க போகுதுன்றது கடைசியில் தான் பேரம் போவாங்க இல்லைங்களா? அப்போ என்னன்னா இங்கே வர வேண்டியது dmk, admk. டிஎம்கேக்கு வந்து இப்போ நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி ஜாதகத்தை விட கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட ஜாதகம் அடுத்த வருஷம் செப்டம்பர் மாதம் வரைக்கும் பவர். இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகம் உண்மையாக பொய்யாலாம் நமக்கு தெரியாது. ஒருவேளை அப்படி உண்மையாக இருக்கும்போது இந்த 5 ஜாதகத்தில் அடுத்த வருஷம் செப்டம்பருக்குள்ள எலெக்ஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி வந்து லீடிங்கில் வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது எப்படி சார் இப்போ வந்து கமெண்ட்ல வருவாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு அது தேவையில்லை. நான் ஜாதக ரீதியாக பேசுகிறேன். ஒருவேளை இது மாறலாமான்னா எப்படி வேணாலும் மாறலாம் இல்லையா? இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா எடப்பாடிக்கு என்ன தெரியும்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னா 4 வருஷத்துல 2 வருஷம் அவர் கொரோனாவில் எவ்வளோ சூப்பராக ஸ்மார்ட்டாக மேனேஜ் பண்ணார், அது அந்த அளவுக்கு நல்ல நாலேஜ் ஆனாலும் ஒருத்தர் இன்னொருத்தர் கமெண்ட் போடுவார். மாறிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை பொறுத்தளவுக்கு அவர் என்ன பண்ணாருன்றது நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது.
சார், ஆனா வந்து அதிமுக அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது வந்து தமிழக அளவுல வந்து மக்களோட மனசுல வந்து இந்த கூட்டணி, இவர் முதலமைச்சரா, இவர் முதலமைச்சர் வேட்பாளரா, யாரோட இவங்க கூட்டமைக்க போறாங்க அப்படிங்கறதன் அடிப்படையில அதிமுக கொஞ்சம் பலமிழந்த கட்சியா தானே மக்களுடைய பார்வைக்கு வைக்கப்படுது
அதுதான் சொல்றேன் இல்லைங்க. நம்ம இப்போ அவங்க கூட்டணி பற்றி நம்ம பேசவே இல்லை. அவங்க என்னமோ செஞ்சுட்டு போறாங்க. ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது
சார். இப்ப ஏன்னா பெரும்பான்மையான தொகுதிகள்ல எந்த கட்சி வந்து வாக்குகளை பிடிக்குதோ அவங்கதான் வந்து முதலமைச்சர் அப்படிங்கும் பொழுது
இல்லைங்க, நான் சொல்றதுங்க முதலமைச்சர் வேட்பாளருக்கான அமைப்பு அவர் ஜாதகத்தில் இருக்குன்றப்ப சுச்சுவேஷன் மாறுங்கிறேன். நான் சொல்றது புரிஞ்சுங்களா? இன்னும் இருக்கு, டைம் இருக்கு இல்லைங்களா? அதுக்குள்ள என்னென்னமோலாம் மாற்றங்கள் வரும். இப்போ எல்லாமே என்னன்னா யார்கிட்ட போய் சேரலான்னு தான் வெயிட் பண்றாங்க. மெயினானது நீங்க என்ன வேணாலும் பேசிக்கங்க. இப்போ என்னன்னா 2 கட்சி தான் நிற்க போகுது சரிங்களா? நான் சொல்றது இப்போ 3வது கட்சி 4வது கட்சியான சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் தங்களுடைய இடத்தை தக்க வைப்பதற்கு தான் அந்த இடத்துல போராட போறாங்க. மீதி 2 கட்சி தான் எனக்கு மெயினான இந்த ஸ்ட்ரீம் லைன்ல இருக்க போகுது. அந்த 2 கட்சியில அதிமுக இப்போ பலம் இழந்ததாக இருக்குது. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள பலம் ஆயிடலாம். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? எல்லா பேருமே ஒத்துழைச்சு படக்குன்னு செட்டில் பண்ணிட்டு எல்லாத்தையும் தூக்கி மேலே கொண்டு வந்துட்டாங்கன்னா எல்லாருமே கூட்டணியில வந்துடலாம். மற்றபடி வந்து இந்த இடத்துல வந்து எல்லா சூழல்களும் மாறும். ஏன்னா இன்னும் தேர்தல் களத்துக்கு ஒரு வருஷம் இருக்குது, என்ன வேணாலும் மாறலாம். என்னுடைய அபிப்பிராயத்தின்படி ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குன்றதான் என்னுடைய வியூ.
இப்ப தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக ஸ்டாலின் அவருடைய ஜாதகத்தை அடிப்படையாக்கும் போது நீங்க பழனிசாமி அவர்களுடைய ஜாதகத்தை விட கொஞ்சம் இது பவர் கம்மியா இருக்கு அப்படிங்கள, அது வந்து பவர் கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுக்கான கிரக இணைவுகளா நீங்க பார்த்தது
இல்லை, அதை தான் சொல்றேன். கோச்சார கிரகங்கள், அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், 2 பேருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், நான் சொல்லக்கூடிய அந்த பீரியட்ல வரக்கூடிய கோச்சார கிரகங்கள், இதனுடைய அடிப்படையில் தான் நான் பலன் சொல்றேன். அப்போ 2020 இதுக்கு முன்னால் நடந்த 2021 அதில் வந்து அவருக்கு பலம் இருந்தது. கோச்சார கிரகங்கள் அவருக்கு பலத்தை கொடுத்தது.
சார். ஆனா வந்து அவர் பல தடைகளை தாண்டி முதலமைச்சர் ஆகும் பொழுது அப்பவுமே ஒரு டாக் போச்சு, ஜாதகத்துல வந்து இவருக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க.
தமிழக முதல்வராக ஸ்டாலின் இனிமேல் வரவே முடியாதுங்கிறத சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. ஆனா அதை தாண்டி அவர் முதலமைச்சரா வந்தப்ப அந்த விஷயம் ஒரு கான்ட்ரவர்சியா வந்துச்சு.
இல்லைங்க, அது வந்து நான் இப்போ நான் சொல்கிறேன், நாளைக்கு நான் வந்து தப்பாக போச்சு அப்படின்னா நான் அதுக்கு ஏதாச்சும் இட்டுக்கட்டி தான் பேசுவேன். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டா, நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறது என்னன்னா, நான் உண்மையான ஜாதகத்தை பார்க்கல, கூகுளில் இருக்க ஜாதகத்தை பார்க்குறோம். நாளைக்கு என்ன எப்படி சொன்னேன்னு கேட்டால் எனக்கு ஜாதகம் தெரியாதுன்னு சொல்ல போகிறேன் இல்லைங்களா? நான் இருக்கிறதானே சரி சொல்கிறேன். நான் ஒருவேளை அன்னைக்கு நின்றுக்கிட்டு நான் வேறு ஏதாச்சும் பேச போகிறது இல்லை, இருக்கிறதா தான் யதார்த்தம். அப்போ ஜோசிக்காரங்க சொன்னாங்க, இதில் ஒரு ஜோசிக்காரர் சொன்னார், பெண் தான் வருவாங்க, ஒரு பெண் தான் முதலமைச்சராக மறுபடியும் வருவாங்கன்னு, கனிமொழி வருவாங்கன்னா போன தடவை ரவுண்ட்லாம் விட்டு பார்த்தாங்க. ஏன்னா அப்போ வந்து ஸ்ட்ராங்காகவே இல்லை dmk இல்லைங்களா? ஆனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அவர் வந்திருக்கிறாரு, அவருடைய நேரம் தான் அதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ இவருக்கு நேரம் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்.
இப்போ வந்து நம்ம அதிமுகல எடப்பாடி பழனிசாமி அவர்களை எடுக்கும் பொழுது ஒரு கடந்த ஒரு 2-3 வருஷமாவே வந்து அவருக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாத மாதிரி, அவ்வளவா அவருடைய முகம் வெளியில தெரியாத மாதிரியும், அவருக்கான அந்த ஒரு அங்கீகாரம் முழுசா கிடைக்கலையோ, அவர் ஃபுல் பொட்டென்ஷியலை காட்டலையோன்ற ஒரு விஷயம் இருந்துச்சுல.
இல்லைங்க, அவர் கரெக்டாக தான் இருக்கிறாரு. அது எப்படிங்க வெள்ளாம ஆரம்பிக்கும் போது விதை போடுறப்ப தானே உழுகணும். சும்மா இருக்கிற நேரத்தை உழுது வச்சுட்டு நான் என்ன சும்மா தண்டத்துக்காக உட்காந்துருக்கணுன்ற கேள்வி இருக்குது. எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இருக்குது. கரெக்டாக அந்த பீரியட் ஆரம்பிச்சிருச்சு, எடுத்துட்டாரு, எடுத்து ஓட்டட்டும் பார்ப்போம், இன்னும் இருக்குது, அவர் ஜாதகம் என்ன சொல்லுதுன்றது அது நடக்கிறப்ப தானே தெரியும். அப்போ இப்போ தான் ஸ்விங்கில் ஆரம்பிச்சுக்கிறாங்க, இன்னும் கூட்டணிகளை இப்போ தான் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட செங்கோட்டையன் அவர்கள் ஏதோ bjp யை பார்க்க போயிருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இது செங்கோட்டையனோட முடியலை, டிவி தினகரன் ஐயா இருக்கிறாரு, அதுக்கப்புறமா சசிகலா அவங்க இருக்கிறாங்க, இதெல்லாம் இருக்குது. இதுக்கு இடையில வந்து இங்கே இருக்கக்கூடிய கூட்டணிகள் என்ன ஆகுன்றது தெரியாது. இப்போ எல்லா கூட்டணிகளும் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ற மேட்டர் இருக்கு இல்லைங்களா? இப்போ dmk ல இருக்கக்கூடிய கூட்டணிகள் வீக்னஸ் ஆகிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மதிமுக அப்படிங்கிற கட்சி வந்து ஓரளவுக்கு ரொம்ப வீக்னஸாக கண்டிஷனுக்கு போய்கிட்டு இருக்கு. அது போகுதான்ன்றது அவங்கவுங்களுடைய இதுதான். ஆனால் உடைய ஆரம்பிச்சிருக்குது. இப்போ அவங்களுடைய கூட்டணிகள் உடைய ஆரம்பிக்கிறப்ப இது மெயினான கூட்டணி உடையுதுன்னு நம்ம பேசுகிறோம் தலைமையை. ஆனால் அங்கே சைடில் இருக்கக்கூடிய சப்போர்ட்லாம் உடையுது. இப்போ இருக்கக்கூடிய அரசியல், இப்போ இருக்கக்கூடிய அந்த ஆட்சியை வந்து கூட்டணியை நம்பி தான் மேக்சிமம் பவரில் இருக்குது. இந்த கூட்டணிகள் உடையும் பொழுது மேக்சிமம் கூட்டணிகள் அப்படிங்கிறதே பொதுவாகவே இந்த கூட்டணிகள் இன்னைக்கு நேற்று இல்லை, நாளைக்கு அங்கே போவாங்க, இன்னைக்கு இங்கே வருவாங்க, எங்கேயுமே அவங்களுக்கு நிரந்தரமான எதுவுமே கிடையாது. இன்னைக்கு இங்கே இருக்கிறதுக்கு ஒரு காரணம் வச்சிருப்பாங்க. நாளைக்கு அந்த கூட்டணி ஜெயிக்குன்ற கண்டிஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டலாகவே என்ன ஆயிடுவாங்க, ஜம்ப் ஆயிடுவாங்க. இதே முதலமைச்சர் அசிங்கமாகவும் பேசுவாங்க, இதே முதலமைச்சர் வாழ்த்தையும் பேசுவாங்க கூட்டணி கட்சிக்காரங்க. அதனால வந்து கூட்டணியை பற்றியோ பலத்தை பற்றியோ யார் கை ஓங்கியிருக்கோ அங்கே வந்து நிற்கிறாங்க. என்னுடைய வியூவில் அடுத்த வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒரு வருஷம் டைம் இருக்கு, அவருக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும்.
சரி, இப்போ வந்து நீங்க அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசுனீங்க. 2026 அரசியல் களம், இந்த தேர்தல் களம் தமிழகத்துக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும்?
எந்த மாற்றத்தையும் கொடுக்காது, அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? எப்பயும் போல தான் இருக்கும். நான் சொல்கிறதுங்க எப்பயும் போல தான் இருக்கும். இது வந்து என்னன்னா இந்திய அளவில் தான் நம்ம தமிழகம் சேர்ந்து மாறப்போகுது. மொத்த இந்தியாவும் தான் வளரணுமே தவிர தமிழ்நாடு மட்டும் ஒரு பக்கமாக வளர்ந்துச்சுன்னா அது வந்து என்ன, இது இப்போ என் கையில் விரல் மட்டும் வளர்ந்துச்சுன்னா அது என்னது, நோய் ஆயிரும் இல்லைங்களா? அப்படி ஒரு நோயெல்லாம் இந்தியாவுக்கு வராது. அப்போ தமிழகம் மட்டும்லாம் வேகமாக வளர்ந்துடாது. ஏன்னா நம்ம இப்போ நம்ம ரேஷன் கடையில் போடுற அரிசியோ பருப்போ வந்து மேக்ஸிமம் வந்து மத்திய அரசினுடைய தொகுப்புல தான் வருது. எல்லாமே மத்திய அரசை சார்ந்து இருக்கிறதுனால மத்திய அரசும் இதுவும் சேர்ந்து, நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் சேர்ந்து தான் வேலை பார்க்க போகிறாங்க. அதனால வந்து அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. எந்த கட்சி வந்தாலும் நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே அப்படியே தூக்கி தமிழகத்தை மேலே தூக்கி கிரீடத்தில் டெல்லிக்கு பக்கத்தில் கொண்டு போய் வச்சிருவாங்கன்னு வடிவேல் சொன்ன மாதிரி வச்சிருவாங்கன்றலாம் கிடையாது. மக்களுடைய இயல்பு ஒன்று இருக்குது. இப்போ நான் என்ன ஆட்சி மாறினாலும் என்ன இது மாறினாலும் நீங்களும் நானும் தான் வேலை பார்க்க போகிறோம். இப்போ மக்களுடைய அந்த ஆதாரங்கள் அப்படியே தான் வளரப்போகுது. அதனால் இதில் போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை.
கண்டிப்பா சார். இப்போ வந்து ஒரு கட்சி தலைமை இருக்கு அப்படிங்கும் பொழுது கட்சி தலைமை அவர்களுடைய ஜாதகம் ஒரு பக்கம் இருக்கு. இப்போ ஒருவேளை அவங்க கூட சேருகிற கூட்டணி சேருகின்ற அந்த கட்சி தலைவர்களுடைய இந்த சேர்க்கை சரியில்லை அப்படின்னா கூட அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது அதுல பாதிக்கப்படுமா?
இல்லைங்க, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. நான் சொல்கிறது ஒரு ஜாதகம், ஒரு தலைவருடைய ஜாதகம் அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்குறோம். அவருக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டணிகள் அமையும். தேவையில்லாத கூட்டணிகள் கலந்து போயிரும் தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால வந்து ஒரு தனித்தனியாக எல்லாத்தையும் பார்த்தோம்னா நம்மளுக்கு கான்ட்ரவர்சி ஆகி மொத்தத்துக்கு குழப்பமாயிரும். ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு என்கிட்ட கேட்டார், இந்த ரெண்டு ஜாதத்தில் எது ஜெயிக்கும்னு கேட்குறாரு. அப்போ இதே ஜாதத்தை ஜெயலலிதா கருணாநிதி ஜாதத்தை வச்சோம்னா ரெண்டு பேரும் மாறி மாறி ஜெயிச்சிருக்காங்கல்ல. பார்க்கப்படக்கூடிய காலம்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த காலம்ங்கிறது அவருக்கு சாதகமான காலமாக இருக்கிறதுனால அவருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வீக்காக இருக்கிற மாதிரி தெரியலாம். எத்தனையோ பேர் வீக்காக இருந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் இருந்தவங்க வீணாக போயிருக்கிறாங்க, நல்லா வந்திருக்கிறாங்க. பெருசாக கூட்டம் கூட்டமாக நிறைய பேர் மாநாடுக்கு வரதெல்லாம் அங்கே ஓட்டாயிரும்னு நினச்சி சந்தோஷப்பட்டவங்களுக்கு 5 தொகுதி, அண்ணா வந்து ஒரு தடவை 5 5 தொகுதியில் போட்டு மொத்தத்துக்கு தோற்று போயிருக்கிறார். அப்போ எல்லாமே வந்து பார்க்கும் பொழுது இவருடைய கை ஓங்கி இருக்குது இந்த டயத்தில் பார்க்கலாம் அப்படின்றது.
இப்ப சமீபத்துல வந்து தவெக அப்படிங்கும் பொழுது விஜய் அவர்களுக்கு வந்து வெற்றிக்கான வாய்ப்பு பெரும்பான்மை வாக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசு பொருளா வருதுல்ல.
அது அது எல்லாமே அப்படி தாங்க பேசுவாங்க. கமல் வரும்போது பேசுனாங்க. இப்போ வந்து அவர் வந்து என்ன பண்ணாலும் கால் பதிக்கலாம். ஆனால் கால் பதிச்சு இப்போ சீமான் வந்து எத்தனை வருஷமா நிற்கிறாரு? அவரு ரொம்ப வருஷமா நிற்கிறார். கால் பதிச்சு எந்த ஒரு கவுன்சிலர் கூட இல்லாமல் கூட நிற்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் மாதிரி இவர் நிற்பாரான்றது டவுட். இப்போ கமல் வந்தார் உள்ள, அவர் எத்தனை நாள் நின்னாரு? அடுத்தடுத்து அவங்களுடைய ஸ்டாண்டை மாத்துறாங்க. என்ன சார் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டால் காலம் பதில் சொல்லும்னு போயிடுறாரு. அப்படி போனால் அவங்க வீணாயிரும் டைம் இல்லைங்களா? அப்போ வந்து இவர் ரஜினிகாந்த் வந்தே தீர்வார், கமல் வரவே மாட்டார்னாங்க. ரஜினிகாந்த் வரவே இல்லை, கமல் உள்ள வந்துட்டாரு. உள்ள வந்து எம்பியும் ஆயிட்டாரு. ஆனால் வந்து இப்போ எம்பி எப்படி ஆனாருன்றது வேற, ஆனால் ஆயிட்டார். அவர் அரசியலுக்குள்ள வந்து வந்துட்டார். ஆனால் இப்போ தவெக அப்படிங்கிற கட்சிக்கு வந்து அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய 2026 அவ்வளோ சாதகமாக இல்லை. அப்போ சாதகமாக இல்லாட்டின்னு என்ன செய்யலாம் அப்படின்னா, அவங்க இப்போ தான் பூத் ஏஜென்ட் எப்படி பண்ணணும், எப்படி எலெக்ஷனுக்கு பண்ணணும், எப்படி கொடி கட்டணும், இந்த வருஷம் பயிற்சி பண்ணலாம். ஒரு அப்ரண்டிஸ் கண்டிஷனில் இந்த இடத்துல ஹேண்டில் பண்ணலாம். அவங்களுக்கு சில உதவி கட்சிகளை வச்சுக்கிட்டு செய்யலாமே தவிர இந்த இடத்துல அவங்க நினைக்கிற மாதிரி நான் 2-3 இடத்துல சொல்லிக்கிறேன், டிவியில் ஏதோ சொல்லிக்கிறேன், இந்த வருஷம் வந்து அவங்க டெபாசிட் வாங்குறதுக்கு கூட போராடணும், சரிங்களா? ஏன்னா ரசிகர்கள் வேற. ஏன்னா சிவாஜிக்கு ரசிகர்கள் அதிகம். சிவாஜி ஒரு தடவை கூட வர முடியல. எம்ஜிஆருக்கு ரசிகர்கள் கம்மி.
அடிமைகள் அதிகன்ற மாதிரி எல்லா பேரும் எம்ஜிஆர் இதை போட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்கிற மாதிரி இவர் எம்ஜிஆர் மாதிரி ஒரு லீட் எடுக்கலாம்னு பார்க்குறாரு. ஆனால் இவர் சிவாஜி மாதிரி தான். எம்ஜிஆர் மாதிரி நீங்கள் ரஜினியை தான் நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? அப்போ என்னன்னா இவர் வந்து கால் பதிக்கலாம். இவர் சம்பந்தமாக இவர் மட்டுமே பர்சனலாக பார்க்கும்போது இவர் லீடுக்கு வரலாம், இவர் வந்து பொசிஷன் வரலாம், எல்லாமே பண்ணலாமே தவிர அந்த கட்சியை பிடிச்ச ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இவருக்கு இப்போ சமீபத்திய கிரக நிலைகள் அவ்வளோ சிறப்பாக இல்லை.
கண்டிப்பா. ஆனா சார், இப்ப தமிழகத்துல வந்து டாப் மோஸ்ட் கட்சிகள் இருக்கு அப்படிங்கும் பொழுது நாம் தமிழர் ரொம்ப வருஷமா இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியவே கொஞ்சம் பின்னுக்கு தள்ளிட்டு tvk தமிழக வெற்றி கழகம் முன்னாடி வந்த மாதிரி இருக்குல்ல.
கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வரவே முடியாது. ஏன்னா நீங்கள் நினைக்கிறது வந்து ஏதோ டிவியில் விளம்பரத்தில் வந்துட்டால் மட்டும் வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் லோக்கலில் ஒரு ஒரு கேஸ் வந்தால் அந்த கேஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு 4 லாயர் இருக்கணும், சரிங்களா? டொமஸ்டிக்காக ஒரு ஒரு மாநகராட்சி கூட்டத்தில் பஞ்சாயத்து கூட்டத்தில் எப்படி உட்காந்து பேசணும், என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, கவுன்சிலருக்கு எப்படி நிற்கணும், வார்டு மெம்பருக்கு எப்படி நிற்கணும், என்னென்ன கிரிட்டீரியா இருக்குன்னு சொல்லி கற்றுக்கிறதுக்கே உங்களுக்கு இன்னும் ஒரு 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 எலெக்ஷன் முடிஞ்சிடும்.
கண்டிப்பா
அதனால் வந்து நீங்கள் ஆசைப்படலாம், தப்பு இல்லை. ஒரு ஒரு நம்மளுக்கு பெரிய ஸ்விங் இருக்குது அப்படின்றதுக்காக மட்டும் எதுவுமே செஞ்சிடவே முடியாது, வேறு ஒன்றுமே செய்ய முடியாது.
கூட நிச்சயம்.
நான் சொல்கிறது சீமான் அளவுக்கு கூட இந்த தடவை விஜய் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான் ஜாதக ரீதியாக நான் சொல்கிறது.
கண்டிப்பா சார்,
ஆனால் அடுத்த தடவை வர்றதுக்கு முயற்சி செய்யலாம். ஆனால் இந்த தடவை நம்ம கரண்ட் கோச்சாரத்தை வச்சு பார்ப்போம். ஏன்னா இன்னும் 10 வருஷம் கழிச்சு என்ன இருக்குன்னே தெரியாது. 6 வருஷம் கழிச்சு இன்னைக்கு கண்டிஷனுக்கு பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய வருஷங்களில் எல்லாமே கொஞ்சம் வீக்காக இருக்குது. அவருடைய ஜாதகம் இதாக இருக்குது. ஸ்டாலினுடைய ஜாதகம் நல்லா இருக்குது, ஒரு ஒரு நல்ல பலமான இடத்துக்கு வரலாம். ஆனால் எடப்பாடி ஜாதகம் அதை விட இன்னும் கொஞ்சம் உயரத்தில் இருக்குன்னு தான் பார்க்க வேண்டியது.
கண்டிப்பா சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். அரசியல் ரீதியா இவங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கு, யாருக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு அரசியல் களமும் அரசியல் ஜாதகமும் எப்படி வேலை செய்து எப்படி ஒத்துப்போக போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல புரிதலை கொடுக்கும். உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஒன்னா பாடி கடுத்து வசந்த பூப்பா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முட்டோரங்கட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
MR motion pictures தயாரிப்பில் சாம் இயக்கத்தில் வெளியாகும் யோலோ செப்டம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.